அதாவது உண்ணா நோன்பு இருக்கிற வழக்கம் ஒருத்தருக்கு இருந்தால் அவங்களுக்கு வந்து நோய்கள் வராது. பசியை உணராமல் பசிப்பதற்கு முன்பே சாப்பிட்றது, பசி எடுக்காமல் சாப்பிட்றது, வயிறு நிறைஞ்சிருந்தாலும் மீண்டும் மீண்டும் சாப்பிடுவது, பசியை பார்த்து பயப்படுறது, பட்டினி கிடப்பதை பார்த்து பயப்படுறது, பட்டினி கிடந்தால் செத்து போயிடுவாங்கன்னு நினைக்கிறது, இப்படிப்பட்டவங்களுக்கு தான் நோய் வரும். அப்படி பார்க்கும்போது கடந்த காலங்களில் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் மக்களுக்கு நோய் இல்லை, நோய் வந்து குறைவாக, சுகர்னாலே அது பணக்காரங்களுக்கு தான் வரும் அப்படின்னு நினச்சாங்க. ஏழைகளுக்கு வராது அல்லது விவசாய நிலத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு வராது அப்படிங்கிற ஒரு கருத்து இருந்தது. பணக்காரங்களுக்கு தான் நோய் வரும். ஏன்னா பணக்காரங்க வந்து அவங்கக்கிட்ட உணவு நிறையா இருக்கும், அதனால் அவங்களுக்கு பட்டினி கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் வந்து காலையில் பசிப்பதற்கு முன்பே சாப்பிடுகிற அவர்கள் வழக்கம் அவர்களுக்கு இருக்கும். மேலும் அவர்கள் வயலில் அவர்களை உழைக்க மாட்டார்கள், மற்றவர்களை வேலை வாங்கி மற்றவர்களுக்கு சம்பளம் கொடுத்து அவங்க வேலை செஞ்சு விவசாய ந விவசாய நிலத்தில் வந்து அவங்க விவசாய நிலத்தில் மற்றவங்கள வேலை வாங்குவாங்க. அதாவது வேலைக்கு ஆள் வச்சு விவசாய வேலைகளை செய்து கொள்வார்கள். அதனால் பணக்காரங்களுக்கு வந்து அந்த காலத்தில் ஏன் நோய் வந்தது அப்படின்னா, அவர்களுக்கு வந்து நல்ல உணவு உற்பத்தி, அவங்க உணவு கையிருப்பு அவங்ககிட்ட இருந்தது. அதனால் வேலை வேலைக்கு நல்லா சாப்பிடுவாங்க. பசிப்பதற்கு முன்பே சாப்பிடுகிற வழக்கம் அவர்களிடம் இருந்திருக்கும். உடல் உழைப்பும் அவர்களிடம் இருந்திருக்காது. அதனால தான் அந்த காலத்தில் பணக்காரங்களுக்கு தான் வந்து சுகர் வரும் அப்படின்னு நம்பிட்டு இருந்தாங்க. அந்த காலத்தில் வந்து வயலில் வேலை பார்க்கிறவர்களை பார்த்திங்கன்னா இப்போ காலைல சாப்பிடாம தான் வயலுக்கு போவாங்க, பசியோடு தான் வேலை வேலை பார்ப்பாங்க. நல்லா பசித்த பிறகு வீட்டிலேருந்து சாப்பாடு ஒரு ஒம்பது மணிக்கு அவங்களுக்கு அவங்க கையில் கொண்டு கொடுப்பாங்க. ஒரு ஒம்பது அப்போ இப்போ அவர்கள் வந்து அங்கே அப்போ அந்த காலத்தில் வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பெருமை பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரி இந்த மாதிரியான நடைமுறை தான். நல்லா பசித்த பிறகு தான் சாப்பிட்ருக்காங்க காலை உணவு. அதுவும் காலையில் வயலில் வேலை பார்த்துட்டு ஒம்பது மணிக்கு கொண்டு சாப்பாடு கொண்டு கொடுப்பாங்க வீட்டிலேருந்து. அந்த சாப்பாடை நல்லா பசித்த பிறகு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பசித்த அது மாதிரி உணவு உற்பத்தியும் குறைவு. அது மாதிரி வறுமையில் இருப்பவங்க, ஏழ்மையில் இருப்பவங்க, அந்த காலத்தில் பெரும்பாலான மக்களிடம் வந்து உணவு கையிருப்பு ரொம்ப குறைவாக இருந்தது. அதனால் அவர்கள் எப்போவும் வந்து எப்போதும் சாப்பிட்ற வழக்கம் அவங்ககிட்ட இல்லை, அதிகமாக சாப்பிட்ற வழக்கம் கிடையாது. அதனால் பசியை அவங்க பசிங்கிறதுனா என்ன அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அடிக்கடி சந்தித்த ஒரு அனுபவமாக இருக்கும் பசிங்கிறது. எப்போ நோய்கள் அதிகமாகுதுன்னா உணவு உற்பத்தி அதிகமாகும் போது தான் மக்கள் வந்து பட்டினியோடு கிடக்கிற, பசியோடு இருக்கிற அந்த அனுபவம் எல்லாம் இல்லாமல் போச்சு, குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ தான் நோய்களே அதிகமாகுது. நோய்கள் வந்து எப்போ உணவு உற்பத்தி அதிகமாகி மனித வாழ்க்கையில் ஏழ்மையும் வறுமையும் விலகுதோ அப்போ தான் வந்து நோய்களும் அதிகரிக்குது. ஏன்னா மக்கள் வந்து பசியோடு பசியோடு பட்டினியோடு கிடக் கிடக்கின்ற அந்த நடைமுறை மனித வாழ்க்கையிலிருந்து அதுவும் விடைபெற்று விடுகிறது. உணவு உற்பத்தி அதிகமாகும் போது என்ன பண்ணிடுறாங்க, உணவு உண்பதற்கு அடிமையாகிடுறாங்க.
இந்த தானிய உணவுகளை உற்பத்தி பண்ணி அந்த அரிசி, கோதுமை இதெல்லாம் உற்பத்தி பண்ணி இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது மாதிரி அவங்க சாப்பிடும்போது அவங்க பட்டினி கிடக்கிற அந்த மனித அந்த நடைமுறை வந்து கடந்த கால நடைமுறை. பட்டினி கிடப்பது, அதாவது உணவு உற்பத்தி குறைவாக இருக்கும்போது, ஏழ்மையிலும் வறுமையிலும் இருக்கும்போது அவர்கள் வந்து தினமும் பட்டினி கிடந்தாங்க. அந்த பட்டினி தான் அவர்கள் உடலில் எந்த நோய்களையும் வராமல் ஓரளவுக்கு பார்த்துக்குச்சு. அப்புறம் உணவு உற்பத்தி அதிகமாக, அப்போ வந்து பணக்காரங்களுக்கு தான் நோய் இருந்தது. ஏன்னா பணக்காரங்க தான் வேலை வேலைக்கு நல்லா சாப்பிடுவாங்க, உடல் உழைப்பும் அவங்களுக்கு குறை குறைவு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து இந்த உணவு உற்பத்தி அதிகரிக்குது. எப்போ கடந்த ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து உணவு உற்பத்தி அதிகரிக்குது. மனித வாழ்வில் வந்து வறுமையும் ஏழ்மையும் விலகுது. மக்கள் வந்து மூணு வேளையும் நல்லா சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. பெரும்பாலான மக்கள் பெரும்பாலான மக்கள் மூணு வேளையும் நல்லா சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. பட்டினியாக கிடப்புறது அல்லது தாமதமாக உணவு உண்பது இது போன்ற நடைமுறைகள் இல்லவே இல்லை. அப்புறம் வந்து மிக்சி, கிரைண்டர்லாம் வருது. அப்போ சமைக்கிற வேலையும் எளிதாக போகுது. அதனால் உணவு சமைக்கிற வேலையும் எளிதாக மாறுது. கேஸ் ஸ்டவ்லாம் வருது. உணவு சமைக்கிற வேலை எளிதாக மாறுது. அதனால் உணவும் தாராளமாக அதிகமாகும் போது இந்த பட்டினி கிடக்கிற வழக்கம் வந்து இல்லாமல் போகுது. உண்ணா நோன்பு இருக்கிற வழக்கம் வறுமையின் காரணமாக முன்னாடி உண்ணா நோன்பு இருந்தாங்க. இப்போ வறுமை இல்லாதனால வறுமையின் காரணமாக பட்டினி கிடப்பதை தான் நான் உண்ணா நோன்பு சொல்கிறேன். இப்போ வறுமை இல்லாதனால அவங்க உண்ணா நோன்பு இருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போகுது. அதனால் பட்டினி, அந்த உண்ணா நோன்பு, உண்ணாவிரதம், பட்டினி கிடக்கிற அந்த பசியோடு இருக்கிற அந்த அனுபவம் மனித வாழ்விலிருந்து நீங்கும் போது தான் நோய்கள் அதிகரிக்குது. நோய்கள் சுகர்லாம் வீட்டுக்கு வீடு சுகர் வருதுன்னா அதுக்கு அதான் காரணம். அதனால் எப்போ அந்த பசிங்கிறத நம்ம எவ்வளோ தான் நம்மக்கிட்ட உணவு இருந்தாலும் சரி, பணம் இருந்தாலும் சரி, பசிங்கிறது தினசரி காலையில் அனுபவித்து விட வேண்டும். பசியிலிருந்து தான் நமது வாழ்க்கையை தொடங்க வேண்டும். காலை ஒரு வேளை மட்டும், காலை உணவை மட்டும் பசிக்க பசிக்க கபகபான்னு பசிக்கும், அப்போ தான் சாப்பிடணும். ஒரு பத்தரைக்கு சாப்பிடணும். பத்தரைக்கு தான் காலை உணவு சாப்பிடணும். அல்லது பதினோரு மணிக்கு சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லது. அதன் பிறகு நீங்கள் பசியெல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், என்ன வேணாலும் உணவு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் வந்து நீங்கள் பசிச்சாதான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற வழக்கத்தை இன்றைக்கி ஏன் கடைபிடிக்க முடியலன்னா, மக்கள்லாம் உணவுக்கு அடிமையாயிட்டாங்க. இந்த தானியங்களே சமைக்கப்பட்ட உணவு வந்து உப்பு போட்டு தானியங்களால் சமைக்கப்பட்ட இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் வந்து அதிக அளவுக்கு அதிகமான சுவை கொண்டது. அதனால் மக்களால் வந்து பசிக்கிற வரைக்கும் பொறுமையாக இருக்க முடியல. சீக்கிரமாக அவங்கள சாப்பிட்றணுன்னு தான் தோணுது. அதனால் பசி வருவதற்கு முன்பே இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு காரணம் உணவு உணவு அடிமைத்தனம். அந்த தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவு, மாமிச உணவு, மீன் உணவு இதெல்லாம் வந்து பசி வரைக்கும் பொறுமையாக இருக்கிற அந்த மக்கள், அந்த பொறுமை என்பது இல்லாமல் போச்சு, நிதானம் என்பது இல்லாமல் போச்சு. அப்போ பொறுமை, உணவு உண்பதில் பொறுமை இருக்கணும். அப்போ தான் உணவு மீது நம்ம அடிமையாகாமல் பார்த்துக்க முடியும். உணவு மீது நம்ம அடிமையாகிறோம்ல, அந்த அடிமைத்தனம் தான் பிற அடிமைத்தனங்களுக்கு காரணமாகிறது. உணவு மீது அடிமையாகும் போது என்னாகும்? அந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதுக்கெல்லாம் அடிமையாகும் போது என்ன ஆகுது? இதான் இதான் உணவு அடிமைத்தனம். அப்போ இந்த அடிமைத்தனம் என்ன ஆகுது? பெண்களை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. நீ வீட்டிலே உட்காந்து சம மூணு வேளையும் எங்களுக்கு விதவிதமாக ஆக்கி ஆக்கி போடு, இட்லி காலையில் இட்லி, பூரி, பொங்கல் இதில் ஏதாவது ஒன்று அது மாதிரி சுவையாக ஆக்கி போடு, மத்தியானம் மத்தியானம் சாப்பாட்டுக்கு ஒன்று ரெடி பண்ணு, நைட்டு சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை அடிமைப்படுத்துகிறாங்க. அப்போ இந்த உணவு அடிமைத்தனம் தான் பெண் அடிமைத்தனத்துக்கு காரணமாக இருக்குது.
அப்போது உணவு அடிமைத்தனம் இல்லைன்னா பெண்கள் கூட அடிமைகளாக இருக்க மாட்டாங்க, விடுதலை அடைந்து விடுவார்கள் அப்படிங்கிறது தான் வந்து. அப்போது நம்ம உணவில் அடிமைத்தனம் இல்லாமல் இருக்கணும்னா, உணவில் நம்ம விடுதலை உணர்வோடு இருக்கணும் அப்படின்னா, உணவு நம்மை அடிமைப்படுத்தக்கூடாதுன்னா நம்ம என்ன உணவு சாப்பிடணும்னா தானியங்களை சாப்பிடக்கூடாது, தானியங்களை சாப்பிடக்கூடாது, மாமிசத்தை சாப்பிடக்கூடாது, முட்டையை சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது. இதை சாப்பிடாம இருந்தால் நம்ம சாப்பிடாம காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, அப்புறம் அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்கணும். இது சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம உணவுலேருந்து நம்ம விடுதலை அடைந்து விட்டோம் என்று பொருள். இதை சா இப்படி ஒரு வழக்கம் இருந்துச்சு, அவங்கவுங்க உணவை அவங்களே சமைக்கணும், சாப்பிடணும், பகிர்ந்து உண்ணுக்கலாம், பகிர்ந்து உண்டு கொள்ளலாம். அவங்கவுங்க உணவை அவங்களே சமைச்சு அதை மற்றவர்களோடு பகிர்ந்து உண்ண வேண்டும். அப்போ பெண்களை அடிமைப்படுத்த வேண்டிய அவசியம் வராது. உணவும் நம்மளை அடிமைப்படுத்தக்கூடாதுன்னா தானியங்களில் சமைக்கப்பட்ட இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. மாமிச உணவு சாப்பிடக்கூடாது, மீன் உணவு சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாது. அப்போ இந்த உணவுகள் தான் மற்றவங்களை அடிமைப்படுத்தும். எது? இந்த இந்த மாமிச உணவு, தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவு, இதுதான் மற்றவர்களை நம்ம எல்லாத்தையும் நம்மளெல்லாம் அடிமைப்படுத்தக்கூடியது. அதனால் நம்ம அடிமைப்படுத்தக்கூடிய இந்த உணவுகளை நாம் சாப்பிடவே கூடாது. அப்போது நம்ம அடிமைப்படுத்தாத உணவு தான் எது? இந்த காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல், கீரை கூட்டு, பயிர் வகைகள், பருப்பு வகைகள், கிழங்கு வகைகள், கிழங்குகள், அப்புறம் கடலைகள், தயிர், மோர், பால், தேன், இதெல்லாம் வந்து நம்ம அடிமைப்படுத்தாத உணவுகள். இது வந்து இயற்கை உணவுகள். இதுதான் இயற்கை உணவு. மனித உயிர்கள் இயற் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவு உணவுகள். மனித உயிர்கள் இய உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்படாத உணவுகள் தான் தானியங்கள், மாமிசம், மீன், முட்டை. இது வந்து மக்களை அனு அடிமைப்படுத்தும். இயற்கைக்கு முரணான செயற்கையான உணவுகள் தான் மக்களை அடிமைப்படுத்தும். இயற்கை இயற்கை வந்து இயற்கையான உணவு என்பது மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகள் என்பது மனுஷங்களை அடிமைப்படுத்தாது. மற்ற உணவுகள்லாம் இருக்குல்ல, செயற்கையான உணவுகள், மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்படாத அந்த செயற்கையான உணவுகள், தானிய உணவுகள், மீன், பால், முட்டை, பால் கிடையாது, மீன், முட்டை, இறைச்சி, மாமிசம், இதெல்லாம் வந்து மனுஷங்களை அடி செயற்கையான உணவுகள். இது வந்து மனுஷங்களை அடிமைப்படுத்தும். உப்பு போட்டு சமைச்சு உப்பையும் சேர்த்துக்கோங்க, அதுவும் மனுஷங்களை அடிமைப்படுத்தும். அடிமைத்தனம் தான் நோய். அந்த அடிமைப்படுத்துதல் தான் நோயாக மாறுகிறது, வன்முறை உணர்ச்சிகளாக, குற்றங்களாக மாறுகிறது.